அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மகத்தான கட்டளையாகிய ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக, ஆமீன் என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்து நமக்கு என்னென்ன தேவை என்பதை சன்னம் சன்னமாக அவ்வப்போது அல்லாஹ் வழங்கி கொண்டே இருக்கின்றான், இல்லையா? நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்றைய காலம், அந்த காலங்களில் இருந்து இந்த காலம் வரை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வழிமுறைகளிலும் நம்முடைய வளமைகளிலும் நம்முடைய வாழ்வாதாரத்தினுடைய பயன்பாட்டுகளிலும் பல்வேறு மாற்றங்களை நம்மால் காண முடியும். 100 வருடங்களுக்கு முன்னாடி ஃபேன் கிடையாது, லைட்டு கிடையாது. ஏன் ஒரு 50 வருடத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையை பற்றி யோசிங்க, அல்லது இந்த 2000க்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்குள்ள உரிய வாழ்க்கை என்பது முற்றிலுமாக வேறுபட்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா மனிதர்களாகிய நமக்கு வழங்கிய அறிவாற்றலின் மூலமாக நாள்தோறும் பல்வேறு கண்டுபிடிப்புகளை நாம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மனித வளர்ச்சிக்காக வேண்டி ஏராளமான தொழில்நுட்பங்களும் தகவல் தொழில்நுட்பங்களும் பரிணாம வளர்ச்சியை ஒவ்வொரு நாளும் அடைந்து கொண்டே வருகின்றது என்பதை நாம் அறிகின்றோம். அந்த அடிப்படையிலே எந்த அளவுக்கு எந்த உச்சத்திற்கு நாம் சென்றாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையாக வைத்ததை நம்மளால் தாண்ட முடியாது. எவ்வளவு செயற்கையாக நாம் எத்தனை கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்தாலும் சரி, அல்லாஹுடைய அறிவை நம்மளால் எட்ட முடியாது. மனிதனுடைய சிந்தனை எங்கு மட்டுப்படுகின்றதோ, எங்கே நம்முடைய பார்வைகள் அகற்றப்பட்டு நாம் குருடனாக ஆக்கப்படுகின்றோமோ, எங்கே நம்முடைய சிந்தனை திறன் மட்டுப்படுகின்றதோ அங்கே அல்லாஹு தஆலாவுடைய அறிவு வெளிப்படுகின்றது. அதை மூன்றாம் அறிவு வஹி என்று நாம் சொல்கின்றோம். எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மனிதனால் தீர்வு காண முடியவில்லையோ, ஒரு ஆலோசனை மேற்கொள்ள முடியவில்லையோ, அங்கே அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவுடைய வஹி அந்தந்த சமூகத்தினுடைய நபியின் மூலமாக இந்த மனித குலத்திற்கு வந்தடைந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமக்கு வழங்கிய வஹி அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆனை வாழ்நாளில் கியாமத் நாள் வரை சரி, நம்முடைய கண்டுபிடிப்புகள் எந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டாலும் சரி, குர்ஆனை நம்மளால் முந்த முடியாது.
என்பதை மனதில வைத்துக்கொண்டு இந்த காலத்திலே நம்மை ஆட்டி படைக்கக்கூடிய, மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டு மனிதனை விழுங்கி விடுமோ என்று அச்சம் கொள்ளக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பாக என்ன இருக்குது? எல்லாருக்கும் தெரியும். என்ன? AI. என்னது? ArtificialIntelligence, செயற்கை நுண்ணறிவு. மனிதன் தான் கண்டுபிடிச்சான் இதை. இதனுடைய ஆக்க சக்தியை விட இதனுடைய அழிவு சக்தி அதிகமாக இருக்கின்றது. காரணம், மனிதனுடைய சிந்தனை நல்லதை நோக்கி யோசிப்பதை விட தீயதை நோக்கி யோசிப்பதுதான் அதிகம். அதன் காரணமாக மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த செயற்கை நுண்ணறிவும் நல்லதை நோக்கி அதனுடைய செயல்திறன் செயல்படுத்தப்படுவதை காட்டிலும் தீயதை நோக்கி அதனுடைய செயல்திறன் மிகவும் பரவலாக, மிகவும் வேகமாக இருக்கின்றது. யோசிச்சு பார்க்கணும் அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு இந்த AI வந்ததின் காரணமாக எவ்வளவு முன்னேற்றங்கள் இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு பின்னேற்றம், எவ்வளவு தவறான செயல்கள் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்வதை விட இதை கண்டுபிடித்தவர்கள், இதற்காக வேண்டி அல்லும் பகலும் உழைத்து இந்த கண்டுபிடிப்பை மேற்கொண்டவர்களுடைய பயம் இன்றைக்கு அதிகமாக இருக்கின்றது. நாசா உட்பட பல்வேறு விஞ்ஞானத்துறையில் உள்ள நிபுணர்களுடைய நாள்தோறும் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி இந்த AI பற்றி தான். ஏஐயுடைய பயத்தை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். இந்த ஏஐயின் காரணமாக, இந்த செயற்கை நுண்ணறிவின் காரணமாக மனித குலத்திற்கு என்னென்ன விளைவுகள், என்னென்ன தீங்குகள் ஏற்படும் என்பதை நினைத்து பயந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இதை முதல்ல வரவேற்றது நம்ம தான். காரணம், முதலில் இது உள்ள நுழையும் பொழுது இதனுடைய செயல்திறன் மிகவும் பிரயோஜனம் தரும் வண்ணம் இருந்தது. ஒரு ஹோட்டல்ல ஒரே நேரத்துல 100 பேர் ஆர்டர் போட்டாலும் என்ன பண்ணும், இந்த ரோபோ வந்து சப்ளை பண்ணும். இன்றைக்கு பல்வேறு வளர்ச்சி அடைந்த நாடுகளிலே வகுப்பறையில் ஆசிரியர்கள் கிடையாது. ஒரு ஆசிரியர் இல்லாத வகுப்பறையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது இந்த AI மூலமாக. AI பாடம் நடத்துது. பல முதியோர் இல்லங்களிலே மூத்த குடிமகன்களுக்கு சேவை செய்வதற்காக இன்றைக்கு இப்ப யாரும் முன் வர்றதில்லை. யாரு அவங்கள பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இரவும் பகலும் கஷ்டப்படணும் என்று இந்த வேலைக்காக வேண்டி முன் வருபவர்கள் குறைந்து விட்டார்கள். இந்த இடத்திலே செயற்கை நுண்ணறிவு ரோபோட்ஸ் பயன்படுத்தப்படுகின்றது. அவர்களுக்கு தேவையான உணவில் இருந்து எந்த நேரத்தில் அவர்களுக்கு எந்த மருந்தை கொடுக்க வேண்டும், எல்லாத்தையும் நோட் பண்ணி செய்யுது என்று மனிதர்கள் இந்த AI நாம் வரவேற்கின்றோம். ஆனால் இதிலே அந்த செயற்கை நுண்ணறிவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அதை அமைக்கப்பட்டு பொருத்தப்பட்டிருக்கின்றதோ அதை தவிர வேற எதுவும் செய்யாது. ஒரு AI நுண்ணறிவால் ஒரு வயதானவருக்கு அதற்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அதை செய்யும். அவர் வழி தவறி மயக்கம் போட்டு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில கீழே விழுந்துட்டா போய் தூக்குமா? அதோட வேலை என்ன? அதுக்கு அதோட சிஸ்டம்ல என்ன பொருத்தப்பட்டிருக்கு? இந்த நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், இந்த நேரத்துக்கு எழுப்பணும், இந்த நேரத்துக்கு கூட்டு போகணும். அப்போ ஒரு மனிதன் தவறி கீழே விழும் போது விழுவதற்கு முன்னால் கை தாங்கி பிடிக்க வேண்டும் என்கின்ற இந்த மனித தன்மை ஏஐக்கு எப்படி வரும்? இங்கேதான் செயற்கை தோற்று போகின்றது, அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட இயற்கை வெல்லுகின்றது. யோசிச்சு பார்க்கணும். அதே போல் அன்பிற்குரியவர்களே, இந்த AI பற்றி ஒரு மிக மூன்று முக்கியமான சிந்தனைகள் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினராகிய நமக்கு வர வேண்டும். முதல் விஷயம், இந்த AI கட்டாயம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பல்வேறு துறைகளை சார்ந்த நிபுணத்துவர்கள் சொல்கின்றார்கள், வருங்காலத்தினுடைய வேலை வாய்ப்புகள் முழுவதுமாக AI சார்ந்ததாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் முழுவதுமாக AI சார்ந்ததாக இருக்கும். இன்னமும் எத்தனை காலத்துக்கு நம்முடைய பிள்ளைங்களை இதே அந்த வண்டி என்னது சொல்லுவாங்கல்ல, குண்டு சட்டியில குதிரை ஓட்டுற கதையா, இன்னமும் ஒரே படிப்பு, பிகாம் படி, இன்ஜினியரிங் படி, என்ன படிச்சாலும் AI படிக்க வைக்க வேண்டும். காரணம், AI செயல்படுத்த தெரிந்தவர்களுக்கு மாத்திரம்தான் வேலை என்ற ஒரு காலம் வரப்போகுது. முதல் விஷயம், AI பல மனிதர்களுடைய வேலையை வாங்கி வேலை இல்லாம பண்ணிடுச்சு. அடுத்த கட்டம் இப்ப என்ன, அந்த ஏஐயும் சில தவறுகள் செய்யலாம், அந்த AI மூலமாக சில சேவைகளை சில வேலைகளை செய்ய முடியாமல் போகலாம். அந்த வேலையை செய்வதற்கு ஒரு மனிதன் தேவை. அப்போ அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக என்ன தெரிஞ்சிருக்க வேண்டும்? AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்ப நம்முடைய சமுதாயத்தினர்களை அந்த படிப்பிலே அந்த துறையிலே நாம் அவர்களை அதிகமாக அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிலே நம்முடைய பிள்ளைகளை நாம் அவர்களுக்கு அந்த கல்விகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும், உங்களை நீங்கள் செயல்திறன் மிக்கவர்களாக காட்டிக்கொள்வதற்கும் பிறருக்கு அஞ்சாதவர்களாக காட்டிக்கொள்வதற்கும் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்கள் தயாராக இருங்கள். இன்றைக்கு இஸ்லாத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று கிளம்பி இருக்கக்கூடிய கூட்டங்களின் கையிலே இந்த AI இருக்கின்றது என்று சொன்னால் அவர்களிடமிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு அதே AI கருவியாக ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு நாமும் தயாராக இருக்க வேண்டும்.
எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்மெல்லாம் வேடிக்கையா பார்த்து கழிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். 100 வருடங்களுக்கு முன்னாடி மரணிச்சவன்லாம் இன்னைக்கு AI மூலமா வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க இல்லையா? அப்படியே நம்பக தகுந்தவாறு இருக்கின்றது. ஒரு சின்ன முகத்துல ஃபேஷியல்ல மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியுது. ஆனா நம்முடைய மூத்தவர்கள் எல்லாம் அதை பார்த்தா நம்பிடுவாங்க. ஏன் 100-200 வருஷம், 2000, 4000, 3000 வருஷத்துக்கு முன்னாடி மௌத்தா போன ஃபிரௌன் வந்து பேசுறான் இல்லையா? நம்ம ஏதாவது வலைத்தளங்கள்ல பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வீடியோ வருது. என்னன்னு பார்த்தா ஃபிரௌன் அந்த மியூசியத்துல எகிப்துல ஃபிரௌன் படுக்க வச்சிருக்கிறாங்க. டக்குன்னு கண்ணை முழிச்சு சிரிச்சு என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்க அப்படின்னு யார் கேட்கிறா? ஃபிரோனு கேட்கிறான். ஒரு நேரத்துல பார்த்து என்ன அது உண்மையா இல்லையான்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. ஃபிரோனு கண்ணை திறந்து சிரிச்சு நம்மளை பார்த்து பேசுற மாதிரி. அப்ப எந்த அளவுக்கு இந்த AI முன்னேறி இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அப்ப நம்முடைய குடும்பத்துல இன்னைக்கு போட்டோ எடுக்காத குடும்பம் நம்ம யாராவது இருப்போமா சொல்லுங்க? குடும்பமாக நம்முடைய பெண் பிள்ளைகள் தனிமையில போட்டோ எடுக்கிறாங்க. ஒரு புது ட்ரெஸ் போட்டு வந்துட்டா நேரா நின்று அதை ஒரு 10 போட்டோ வளைச்சு வளைச்சு எடுக்கிறாங்க. அப்போ இந்த AI உடைய வேலை என்ன? நம்மை கண்காணிப்பது. தவறான பல செயல்களுக்கும் பல ஆபாச படங்கள் போன்ற இது போன்ற விஷயத்திற்கெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுடைய அந்த போட்டோவை உருவகப்படுத்தப்பட்டால் என்ன செய்வது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிதான் போய்கொண்டிருக்கின்றது இந்த AI மூலமாக. அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது ஆக்கத்தில் ஈடுபடுவதை விட அழிவுக்கு இது அதிகமாக இதை செயல்படுத்தப்படுகின்றது. எத்தனையோ அப்பாவிகள் இந்த AI மூலமாக குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுகின்றார்கள். குற்றம் செய்தவன் தன்னுடைய செல்வத்தை பயன்படுத்தி இந்த AI மூலமாக தான் குற்றமற்றவன் என்று நிரூபித்ததோடு மட்டுமல்லாமல் குற்றமே செய்யாத ஒரு அப்பாவியை அந்த குற்றத்தை செய்தவன் என்று சித்தரிக்கும் வகையிலே இந்த AI வளர்ந்திருக்கின்றது என்று சொன்னால், இது AI மூலமாக செயல்படுத்தப்பட்டது என்பதை நிரூபிப்பதற்காகவாவது நம்முடைய சமுதாயம் இந்த AI கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு படி மேல என்ன தெரியுமா? இந்த AI உடைய செயல்பாட்டு, இந்த AI நிர்வகிக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தெரியக்கூடியவர்களுடைய பல்வேறு திட்டங்களில் ஒன்று அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கியாமத்து நாளினுடைய அடையாளங்களை இவர்கள் இந்த AI மூலமாக வெளிப்படுத்த நினைக்கின்றார்கள். இது இன்றைக்கு போட்ட திட்டம் அல்ல. AI உடைய வளர்ச்சி துவங்கிய ஆண்டு 1994 அன்றைக்கு போடப்பட்ட திட்டம் என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாம் இரண்டாம் முறை இந்த உலகத்திற்கு வருவார்கள். அப்போ அவர்கள் வருவதற்கு முன்னாலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி ஒரு தோற்றத்தை எப்படி உருவாக்கலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் மாதிரி ஒரு தோற்றத்தை எப்படி உருவாக்கலாம்? நான் கற்பனையா எதுவும் சொல்லல, நிஜமாதான். தஜ்ஜாலை போன்று ஒரு தோற்றத்தை எப்படி உருவாக்கலாம்? இத நம்ம விளங்கணும்னு சொன்னா, கடந்த வருடம் சீனாவிலே, சைனாவில ஒரு காட்சியகம், நீங்க 2024ல ஸ்கை டிராகன் அப்படின்னு ஒரு காட்சி சைனால வந்துச்சு. இப்ப கூட நெட்ல போய் போட்டு பாத்தீங்கன்னா வரும். ஸ்கை டிராகன் என்னன்னு சொன்னா, சைனாவுடைய வழிபாட்டு தலங்களிலே ஒன்று, முக்கியமாக அவர்கள் கடவுளாக தங்களுக்கு தேர்ந்தெடுத்தவற்றில் ஒன்று டிராகன் இல்லையா? அப்போ இந்த டிராகன் வடிவம், டிராகனை போன்று உண்மையாக ஒரு டிராகன் வானத்தில வந்து பறந்து சுத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி AI டெக்னாலஜியின் மூலமாக ஒரு டிராகனை முழு வானம் முழுவதும் அவர்கள் சித்தரித்து முழு சைனாவும் இந்த காட்சியை பார்க்குது. பார்ப்பதற்கு நிஜமாலுமே நம்முடைய கண்ணுக்கு நேரா அப்படியே ஒரு டிராகனை கொண்டு வந்து நிறுத்தின மாதிரி இருக்கு. இது இன்னைக்கு செயல்படுத்தப்பட்டதில்லை. AI சொல்லி பெருமைப்படுத்தக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே இது நடந்துச்சு. எப்படி நடந்துச்சு? ஃபலம்மா சஹரு அயுனன் நாஸ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்திலே அங்கே ஃபிரௌனுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய சூனியக்காரர்கள் மக்களுடைய கண்களை சூனியமயமாக ஆக்கினார்கள். அவர்களுடைய கண்களுக்கு அங்கே போடப்பட்ட குச்சிகளை எல்லாம் தடிகளை எல்லாம் பாம்பாக காட்டினார்கள். நம்ம வரலாறு பார்த்திருப்போம். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஃபிரௌனுடைய சமூகத்தில குச்சிய தடியை போட்ட பிறகு பாம்பா மாறுச்சுன்ட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். தடி பாம்பாக மாறவில்லை, அந்த தடி அங்கே நின்று கொண்டிருந்த அத்தனை கூட்டத்தினுடைய பார்வைகளிலே பாம்பாக காட்சியகப்படுத்தப்பட்டது. அதை செய்தவர்கள் அன்றைய சூனியக்காரர்கள். ஃபலம்மா சஹரு அயுனன் நாஸ் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி இன்னைக்கு எப்படி பார்ப்பவர்களுடைய கண்ணிற்கு நிஜமான ஒரு டிராகன் தான் அங்க வந்து வானத்துல இருக்கு என்பதை நம்ப எல்லா மக்களும் நம்பும் வகையிலே அவர்கள் செய்து காட்டினார்கள் 2024. அப்போ இதுக்கு என்ன சொல்றாங்க? ஃபேக் டிவைன். டிவைன் என்று சொன்னால் வணக்கஸ்தலம், அதாவது அந்த வணக்க வழிபாடு உள்ள அந்த உணர்வை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த செயலை AI மூலமாக செய்கின்றார்கள்.
அப்ப அவருடைய திட்டம் என்ன? வெகு சீக்கிரத்திலே தஜ்ஜால் எப்படி இருப்பான், அவனுடைய அறிகுறி என்னவென்று குர்ஆனிலும் இன்னும் பல வேதங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த அத்துணை உருவகத்தோடு ஒரு தஜ்ஜால், ஒரு செயற்கை தஜ்ஜாலை கொண்டு வந்து நம்ம இடத்தை நிறுத்துவான். உலகத்துல இன்னைக்கு எப்படி நமக்கு எல்லாருக்கும் கொரோனான்றது ஒண்ணு, ஒரு கொரோனா மரணம், கொரோனாவின் மூலமாக எல்லாம் மௌத்தா போவோம் அப்படின்ற சிந்தனை எப்படி நமக்குள்ளே விதைக்கப்பட்டதோ அது மாதிரி வராத ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்ததை போன்றும் வராத தஜ்ஜால் வந்ததை போன்றும் இவர்களால் சித்தரிக்க முடியும் இந்த AI டெக்னாலஜியை வைத்து என்று சொன்னால், அப்போ இந்த AI டெக்னாலஜியின் மூலமாக நமக்கு என்னென்ன சதி திட்டங்கள் நம்மை நோக்கி வரக்கூடும் என்பதை அறிந்த சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும். இது AI மூலமாகத்தான் செய்யப்பட்டது என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தொழில்துறையிலே, அந்த தகவல் தொழில்நுட்ப துறையிலே நிபுணர்களாக நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த வாலிபர்கள் இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அப்போ இதெல்லாம் நமக்கு எதுக்கு என்று ஒதுக்கி விட்டால் இப்படிதான் ஆகும். அல்லாஹ் அதான் சொல்ற, வாய்த்தூ லஹும் மஸ்ததாத்தும், உங்களுடைய எதிரிகளை வீழ்த்துவதற்கும் அவருடைய சதிகளில் இருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கும் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சூனியக்காரர்களை எதிர்த்து அவர்களுடைய சூனியத்தை வைத்து அவர்களை கவிழ்த்தார்கள், வீழ்த்தினார்கள் என்று சொன்னால், இன்றைய சூனியக்காரர்களை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அதே AI டெக்னாலஜியை ஆயுதமாக கையில் எடுத்து அந்த அசத்தியத்தை வீழ்த்தி சத்தியத்தை நாட்டுவதற்கான கடமை நம்முடைய ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் இருக்கின்றது என்பதை நாம் விளங்க வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, AI technology நம்முடைய பிள்ளைகள் படிக்க விருப்பமுடையவர்களை தயவு செய்து படிக்க வைங்க. அதெல்லாம் வேணாம், இதை எடு, இன்ஜினியர் எடு என்று வழக்கம் போல அவர்களை தட்டி நீங்கள் அவர்களை ஒரு உங்களுடைய சிந்தனைக்குள்ளாக அவர்களை மட்டுப்படுத்தி விடாதீர்கள். இந்த AI டெக்னாலஜியை நம்முடைய பிள்ளைகள் கட்டாயமாக கற்க வேண்டும். அதே போன்று நம்முடைய பிள்ளைகள் இந்த AI போன்ற விஷயங்கள் எல்லாம் வீழ்ந்து விடாமல் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக ஈடுபாடு இல்லாதவர்களாகவும், அதாவது தவறான விஷயத்துக்கு ஈடுபாடு இல்லாதவர்களாக நம்முடைய பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கின்றது. இதை நான் சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரக நெருப்புகளை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்போ நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாய கடமை நமக்கு இருக்கின்றது. அப்போ இந்த நவீன சைத்தானிடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியதும் பெற்றோர்களாகிய நம்முடைய கையில் இருக்கின்றது என்பதை உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதன் கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு செயற்கையான கண்டுபிடிப்பையும் அல்லாஹ் மனித வளர்ச்சிக்காக மட்டும், இந்த மனித நேயம் வளர்வதற்காக மட்டும், மனிதனுடைய நல்ல பல செயல்களுக்கு பயன்படுத்தக்கூடியதாக ஆக்கி அருள் புரிவானாக.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நேரத்திலே நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, எல்லா என்னையும் சேர்த்து சொல்றோம், ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய தவறு, காசா மக்களுக்காக வேண்டி கையேந்தாதவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் மூமினாக பிறந்ததற்கு நாம் கேவலப்பட வேண்டும். ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்த்து ஸ்வைப் பண்ணி தள்ளி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போறோமே, அது மாதிரி நாம் நம்முடைய சமூகம் இன்றைக்கு பசியில இறந்து போடக்கூடிய அந்த பச்சிளம் குழந்தைகளை பார்த்து நாம் ஸ்க்ரோல் செய்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா? ஒரு எமோஜியை போட்டுட்டு போறோம். இதுதான் நம்முடைய பங்களிப்பா நம்முடைய மூமினான இஸ்லாமிய சகோதரர்களுக்கு? நம்முடைய ஈமானிய இரத்த பந்தத்தை கொண்டவர்கள் அல்லவா அவர்கள்? நம்மளால என்ன அவங்களுக்கு கொண்டு போய் உணவு கொடுக்க முடியல, தண்ணீர் கொடுக்க முடியல, கூட நின்று ஆறுதல் செய்ய முடியல. அப்ப நம்மளால முடிஞ்சது என்ன? துவா. அதை செய்கின்றோமா? ஆக அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய ஒவ்வொரு வணக்கத்திற்கு பிறகும், ஒவ்வொரு இபாதத்துக்கு பிறகும், ஒவ்வொரு நல்லமலுக்கு பிறகும் உங்களுடைய துவா நிச்சயமாக நம்மளுடைய துவா நம்முடைய பலஸ்தீன மக்களுக்காக இருக்க வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தில ஒரு கூட்டம் இருக்கும், அவர்களை இந்த உலகத்தில் உள்ள பல்வேறு சமயத்தவர்கள், மிக உச்சகட்டத்திலே மிக உயர்ந்த பதவியிலே இருப்பவர்கள் எதிர்ப்பார்கள். ஆனால் ஒருபோதும் அவர்கள் சத்தியத்தை கைவிட மாட்டார்கள். யார் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். பலஸ்தீன், பைத்துல் முகத்தஸை சுத்தி வசிக்கக்கூடிய அந்த மக்கள் தான் கியாமத்து நாள் வரை அந்த சத்தியத்தில் நிலைத்திருப்பார்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு கண் கூடா பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு தாயும் தன்னுடைய பிள்ளை கண் முன்னே, என்ன காரணம்? பசியினால் மௌத்தாகின்றார். சுபஹானல்லாஹ், பார்க்கும் பொழுது இரத்த கண்ணீர் வருகின்றது. அதாவது ஒரு பிள்ளை மரணித்ததற்கு பிறகு, அதை அடக்கம் செய்ததற்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு தோண்டி பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு உயிரோட அந்த பிள்ளை. அந்த நிலையிலும் தன்னுடைய நாவிலே கலிமா வருகின்றது. அவருடைய கால் தூசிக்கு நம்மளால பெற முடியுமா? அத்தகைய ஈமானியர்களுக்காக வேண்டி துஆ செய்தோம் என்கின்ற ஒரு நல்லமலை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நாம் நாளை கியாமத்திலே முன்னோக்கி சென்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்று குர்ஆன் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன். ஆக அன்பிற்குரியவர்களே, அவர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் நாளைக்கு நிச்சயமாக கேட்பான். எத்தனை வீடியோக்களை பார்த்திருக்கிறீங்க, பிள்ளைகள் சொல்லுது, நான் அல்லாஹ்விடத்துல போய் கேட்பேன், எனக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சொல்லுது. நிச்சயம் நடக்கும். அப்படி அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கும் பொழுது, யா அல்லாஹ், உன்னிடத்திலே உன்னுடைய சன்னிதானத்திலே ஒவ்வொரு நாளும் அந்த பச்சிலம் குழந்தைகளுக்காக நான் கையேந்தினேன் என்று நாம் சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா?
அல்லாஹ் அத்தகைய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அன்றைக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கும் அல்லாஹ் வானத்திலிருந்து மன்னு சல்வா இறக்கினான். அல்லாஹ்வை பற்றி அறியாதவர்கள் பனு இஸ்ராயல்ல பாதி பேர் முட்டாளுங்க. அப்பப்ப ஈமான இழந்துருவானுங்க, ஈமான் பலகீனமாயிரும். அந்த பலகீனத்தை போக்குறதுக்காக ஏதாவது அற்புதத்தை கேட்பானுங்க. அப்படி கேட்கும் பொழுதுதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மன்னு சல்வா இறக்குனான். இன்னைக்கு ஈமானுக்காக எல்லாத்தையும் இழக்கக்கூடிய இந்த சமூகத்திற்காக நிச்சயம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொர்க்கத்திலிருந்து உணவை இறக்குவான். அது நம்முடைய துஆவினால் ஏற்பட்டால் நாம் பெற்ற பாக்கியம் என்று நான் கூறி முடிவு செய்கின்றேன். ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.